ஹலோ வியூவர்ஸ், இப்போ VENTAKKAI பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். VENTAKKAI சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சாச்சு. வெங்காயம், வரமிளகா கட் பண்ணி வச்சாச்சு. கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகும் கடலப்பருப்பும் போட்டாச்சு. கடுகு பொரிஞ்சோன்னா நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற வெங்காயமும் வரமிளகாயும் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. நல்லா வணக்கிக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் வணங்க. வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற வெண்டைக்காயை போட்டு நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். நல்லா வணக்கிக்கலாம். அப்படியே எண்ணெயிலேயே வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நல்லா வணங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து உப்பு வந்து கல் உப்பு அது மேலே போட்டுக்கிட்டோம்னா பிசு பிசு பிசுன்னு ஒட்டாது. நம்ம தண்ணி தெளித்து வேக வச்சாலும் பிசு பிசு பிசுன்னு இந்த வலுவலுன்னு வருது இல்லையா, அப்படி வராது. முடிஞ்ச வரைக்கும் நல்லா எண்ணெயிலேயே வணக்கிக்கலாம். அப்படியே வணக்கிக்கிட்டே இருக்கணும். வணங்கிட்டு இருக்கு. இப்போ லைட்டாக தண்ணி தெளிச்சுக்குவோம். அவ்வளோதான். இந்த தண்ணி சுண்டணுன்னே இறக்கிக்கலாம். நல்லா வணங்குனதுலேயே வெந்துருச்சு. இப்போ தேங்காய் பூ போட்டாச்சு. நல்லா கிளறி விட்டுருவோம். இப்போ நம்மளுக்கு சுவையான VENTAKKAI பொரியல் ரெடி. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பாடு போட்டு கிளறி கொடுத்தாலும் ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பலாம். Thank you viewers.